Pudukkottai மாவட்டம் வடச்சேரிப்பட்டு கிராமத்தில் குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் பயணம் செய்வதால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எம்எல்ஏ முதல் மாவட்ட ஆட்சியர் வரை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத அவலம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்தது முதல் மக்கள் நலத்திட்டங்கள், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பல பணிகள் முடங்கி கிடப்பதை நாம் கண்கூடாக காண முடிகிறது. அந்த வகையில் Pudukkottai மாவட்டத்தில் உள்ள வடச்சேரிப்பட்டி கிராமத்தில் பல ஆண்டுகளாக சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடச்சேரிப்பட்டி என்ற கிராமத்தை சுற்றி இடையப்பட்டி, வடுக்கன்பட்டி என 4 ஊர் உள்ளது. இதில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்திற்கு சென்று வரும் சாலை பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் உள்ளதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், கல்லூரிக்கு செல்வோர், வேலைக்கு செல்வோர் என அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அதில் பள்ளத்தில் விழுந்து கால் கை முறிவு ஏற்பட்டுருது. ஸ்கூல் மாணவர்கள் முக்கியமாக வந்து காலையில் டயத்துக்கு ஸ்கூலுக்கு போக முடியல. ஒரு ஸ்டடி வச்சா கூட போக முடியல ஸ்கூலுக்கு. அவ்வளோ அவதிப்படுறாங்க. டீச்சர்ஸும் வந்து பல முறையாக வந்து ஊர்லேயும் சொல்லிட்டாங்க. நாங்கள் ஊர் சார்பாக கலெக்டர்கிட்ட வந்து இப்போ மனு கொடுத்தோம். அந்த மனுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இது மாதிரி எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், திமுக கவுன்சிலரு, பஞ்சாயத்து தலைவர், இவங்கள்ட்ட எல்லாத்துலேயுமே நாங்கள் போய் முறையிட்டோம். எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை.
மழைக்காலங்களில் குண்டும் குழியுமாக சாலைகளில் தேங்கி நிற்கும் தண்ணீரால் பயணிக்க முடியாத சூழல் ஏற்படுவதாகவும் வாகனங்களில் சென்றால் கூட விபத்தில் சிக்கும் நிலை உள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, அப்பகுதியில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைக்காலங்களில் கழுத்தளவுக்கு தண்ணீர் தேங்கி நிற்கும் அவலம் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அதாவது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக சுத்தமாக போக முடியாது. ஏன்னா ரொம்ப குண்டும் குழியுமாக இருக்குது. அதோட கல் தான் பேந்து நிற்கிற காட்டி ரோடே கிடையாது. இதில் மாவட்ட செயலாளர், கவுன்சிலரு, தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து பேர்ட்டையும் சொல்லியாச்சு, ஒன்றுமே முறையிடலை.
மிக மோசமான நிலையில் உள்ள சாலையை சீரமைக்க கோரியும் ரயில்வே சுரங்கப்பாதையில் தேங்கும் தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்துவது தொடர்பாகவும் 4 கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு துறை அமைச்சர்கள், எம்எல்ஏ, மாவட்ட ஆட்சியர் என பல தரப்பினரிடமும் சாலையை சீர் செய்ய கோரி மனு அளித்தும் எந்த பயனும் அளிக்கவில்லை என வடச்சேரிப்பட்டு கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் பல முறை முறையிட்டு தார் சாலை அமைத்து கொடுக்குறபடி மனு கொடுத்துருக்கோம். எம்எல்ஏ அவர்கிட்டையும் கொடுத்துருக்குறோம், மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டி அவர்கிட்ட கொடுத்துருக்குறோம், கலெக்டர் மூலியமாகவும் மனு கொடுத்துருக்குறோம், கிராமத்தில் கவுன்சிலர் தலைவர் எல்லார்ட்டையும் மனு கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவே இல்லை.
கிராமத்தில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்று 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தால் அந்த சாலையில் வர முடியாமல் மிகுந்த சிரமப்படுவதாகவும் இதனால் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் பாதிக்கப்படுவதாகவும் கிராம மக்கள் குமுறுகின்றனர். இந்த பகுதியில் பேருந்து வசதி கூட முறையாக இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இதனால் வந்து மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஒரு 108க்கு ஃபோன் பண்ணாக்கா ஒரு கர்ப்பிணி பெண்களை வந்து இப்போ அழைச்சிட்டு போகிறதுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. ரோடு வர்றாங்கல்ல, ரோடு மோசமாக இருக்குன்னு வர்றாங்க, லேட்டாக தான் வர்றாங்க. அவங்கள கொண்டு போய் சேர்க்குறதுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது. அதெல்லாம் வரும் சட்டமன்றத்தில் 2026இல் நாங்கள் யார் இங்கே வந்து ஓட்டு கேட்க வந்தாலும் சரி, நாங்கள் புறக்கணிப்போம், நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்பதை உறுதி கூறுகிறேன். நாங்கள் கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வீடு கருப்பு கொடி கட்டுவோம், அந்த எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இந்த நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் 4 கிராம ஊர் மக்களும் சேர்ந்து வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை பதிவு செய்ய போவதாகவும் தெரிவித்துள்ளனர். விடியல் ஆட்சி என்றும் திராவிட மாடல் ஆட்சி என்றும் பெருமை கூறிக்கொள்ளும் முதலமைச்சரின் கண்களுக்கு பாமர ஏழை மக்களின் தேவைகளும் கோரிக்கைகளும் தெரியாமல் இருப்பது இருண்ட ஆட்சியின் அவலம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.